ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் மெய்ப்பனின் சத்தம் ஒரு பரிசுத்தவானை குறித்து நாம் பார்க்கலாம். ஐநூறு, அதாவது ஐந்தாம் நூற்றாண்டு, ஐநூறு அறுநூறு இந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் துறவு வாழ்க்கை விரும்பினாங்க. இன்றைக்கி துறவு வாழ்க்கை விரும்பலை, இன்றைக்கி ஒரு மாதிரி போகுது. இன்றைக்கி துறவு வாழ்க்கையை விரும்பினாங்க. அதனால் நிறைய பேர் இந்த மடங்களை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்தாங்க. படையெடுக்குன்னு சொல்கிறத அதை நோக்கி மக்கள் போக ஆரம்பித்தாங்க. தியானம், ஜபம், வேத வாசிப்பு இதெல்லாம் ரொம்ப விரும்பினாங்க. இப்படி இருக்கப்பட்ட காலங்களில் கொலம்பா என்கிற ஒரு மனுஷன், அயர்லாந்தில் பிறந்தவர். இவர் என்ன பண்ணார், இந்த தியானத்தெல்லாம் விரும்பினார், ஜப வாழ்க்கை, பரிசுத்தம் இதெல்லாம் ரொம்ப விரும்பி அவர் ஐநூற்றி ஐம்பதில் டர்மாக் என்ற இடத்துல ஒரு பெரிய கிறிஸ்தவ மடத்தை நிறுவினார். அந்த மத குருமாடு இணைஞ்சு அவர் என்ன பண்ணார், நல்லா வளர்ந்துறதுனால அங்கே போயிட்டு இவர் பரிசுத்த வாழ்வை குறித்தும் நிறைய விஷயங்களை பேச ஆரம்பித்தார். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் ஆவிக்குரிய காரியங்களை பேச ஆரம்பித்தார். இதை பார்த்தோன்னா நிறைய பேர் இவர் ஆரம்பித்த அந்த மடத்தை நோக்கி எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். சில துறவு துறவு வாழ்க்கைக்கு தங்களை ஒப்பு கொடுத்தாங்க. இரவு பகலாக தேவனை தேட ஆரம்பித்தாங்க. இப்படி இருக்கும்போது இந்த மக்களை இந்த இந்த மனுஷனை எப்படியாவது நார்மலான வாழ்க்கை கொண்டு வரணும்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ராஜா, அந்த நாட்டு ராஜா ட்ரை பண்ணுறாரு. இவரை என்ன பண்ண முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. யாரை, இந்த கொலம்பாவை சரி பண்ண முடியல. சரி பண்ண முடியலன்ற நார்மல் வாழ்க்கை கொண்டு வர முடியல. துறவு வாழ்க்கை குறித்து அவ்வளோ வெறித்தனமாக இருந்தார். இவரை கொண்டு போய் என்ன பண்ணிட்டாங்க, அயோனா என்கிற ஒரு தீவு, அதாவது அது வந்து ஸ்காட்லாண்டில் இருக்குது, அந்த தீவில் கொண்டு விட்டாங்க. அந்த தீவில் கட்டினா அங்கே போய் ஒரு பெரிய மடம் கட்டிட்டாரு. அங்கே போய் இயேசு கிறிஸ்து பேச ஆரம்பித்தார். வே வேதம் வாசிக்கிறது எப்படி, ஜெபிக்கிறது எப்படி, பரிசுத்தமாக வாழ்வது எப்படி, இப்படிங்கிறத அவர் பிரசங்கிக்க ஆரம்பித்தார். மக்கள் எல்லாம் தேடி வர ஆரம்பித்தாங்க. சில பேர் துறவு வாழ்க்கைக்கு வந்தாங்க. சில பேர் ஆண்டவருக்குள்ளே வளர்ந்து மனமகிழ்ச்சியை கர்த்தருக்குள்ளே வளர்ந்து கொண்டிருந்தார்கள். இப்படி அவருடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா தரையில் தான் படுத்துக்குவார். ஒரு கல் எடுத்து தலைக்கு தலைகாணி மாதிரி வச்சுக்குவார். ரொம்ப சிம்பிளான சாப்பாடு, ரொம்ப எளிமையாக நடந்தார். இது பார்த்த அரசன் என்ன பண்ணிட்டான், ஆச்சரியப்பட்டான். என்ன நாடு கடத்திட்டா இவன் மாறிடுவான்னு பார்த்தோம், மாறலையே, மக்கள் எல்லாம் இவனை தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி அந்த ஊரில் இருக்கிற, அதாவது நாட்டில் இருக்கிற சின்னவங்க, பெரியவங்க, வாலிபர்கள், அரசன் எல்லாமே தேடி வந்து வார்த்தைகளை கேட்டு கர்த்தருக்குள்ளே நடக்க ஆரம்பித்தாங்க. நம்ம எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கொலம்பா அவருக்காக ஸ்தோத்திரம், அவர் செய்த ஊழியங்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அரசன் முதல் ஏழை வரையிலையும் எல்லாரையும் திரும்பி பார்க்க வைத்த ஒரு தேவனுடைய மனுஷன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. கர்த்தரோடு இருக்கிற உறவு நாடு மாறினாலும் வாழ்க்கை மாறுவதில்லை என்று சொல்லி கர்த்தருக்காய் நின்று சாட்சியாய் மரித்த அந்த ஒரு நபருக்காக, அந்த கொலம்பாவுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். ஸ்தோத்திரம். பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளாகி எங்களை ஆசீர்வதி, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, விசுவாசத்தை நிலைப்படுத்துங்க. பரிசுத்த வாழ்வை குறித்த ஒரு பெரிய தாக்கத்தை எங்களுக்குள்ள உண்டு பண்ணுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Bye bye.